வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் முதல் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி அவர்கள் கூறுகையில், வரவிருக்கும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலையொட்டி திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தேர்தல் அறிக்கை குழுவை உருவாக்கியுள்ளார். இன்று முதல் முறையாக தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றுள்ள அனைவரும் முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்தோம். முதல் கூட்டத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கிறோம், யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை செய்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும். தேர்தல் அறிக்கை என்பது முதலமைச்சரின் ஆலோசனை பெற்று தமிழகத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு உருவாக்கப்படும். குறிப்பாக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், மகளிர் உரிமைகள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமி பந்தை பாதுகாப்பது, விவசாயிகள் பாதுகாப்பு, ஒன்றிய அரசு மக்களிடமிருந்து வேலை வாய்ப்புகளை பறிப்பதையே ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கும் இச்சூழலில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, மாநில உரிமைக்காக போராடுவது போன்ற அம்சங்கள் நிச்சயமாக தேர்தல் அறிக்கையின் மையமாக இருக்கும் என்று பேசினார். இந்த குழுவில் திமுக செய்தி தொடர்பு தலைவர் TKS Elangovan, திமுக வர்த்தக அணி துணைத் தலைவர் கோவி செழியன், திமுக சொத்து பாதுகாப்பு குழு செயலாளரும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான PTR Palanivel Thiagarajan, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான TRP ராஜா, திமுக அயலக அணி செயலாளர் MM அப்துல்லா, திமுக செய்தி தொடர்பு செயலாளர் ரவீந்திரன், திமுக மருத்துவ அணி செயலாளர் எழிலன் நாகநாதன், திமுக சுற்றுச்சூழல் அணி செயலாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி, திமுக மகளிர் தொண்டர் அணி துணை செயலாளர் தமிழரசி ரவிக்குமார், இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் ஜி சந்தானம் மற்றும் கனவு தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் சம்பந்தம் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர்.